அன்புடன் ஆன்மீக நேர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் புத்தாண்டு பலன்கள் இப்போ பன்னெண்டு ராசிக்குரிய நம்ம இந்த புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம் எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்கும் போன ஆண்டு சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம் சில பேருக்கு நல்ல பலன்கள் கிடைத்திருக்கலாம் இந்த வருஷம் பிறந்தவொடனே நமக்கு சில மாற்றங்கள் கிடைக்குமா இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆவலுடன் எதிர்பார்த்துட்ருப்பீங்க நிறைய மீடியாஸில் வந்து உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக தெளிவாக இதாக இருக்கும் இப்படியாக இருக்கும் சொல்லிட்டு சொல்கிறேன் ராசிக்கு மட்டும் நம்ம பார்த்துக்கூடாது லக்னாதிபதி தசாபுத்தி கோச்சாரன் பலன்படி தான் நமக்கு நல்ல பலன்களோ தீய பலன்கள் நமக்கு கண்டுபிடிக்க முடியும் இப்போ மீடியாவில் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்தான் அதுக்காக நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்றது மாதிரிலாம் கிடையாது கிடையாது கலந்த பலன்தான் கிடைக்கும் ஒரு நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் மட்டுந்தான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருப்பார் ராகு பகவான் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் சனீஸ்வர பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் இந்த கிரகங்கள் மாற்றும் போது உங்களுக்கு சில உங்கள் ராசிப்படி சில மாற்றங்கள் ஏற்படும் போல் தசாபுத்தி லக்னாதிபதி அப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்து தான் நம்ம துல்லியமாக உங்களுடைய ஜாதகப்படி என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்க முடியும் மீடியாவில் சொல்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நமக்கு இந்த மாதிரி டைம் நல்லா இருக்குது சொன்னாங்க இது சரியில்லைன்னு சொன்னாங்க அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை முக்கியமாக இறை வழிபாடு இறை வழிபாடு மூலிமா எந்த கிரகங்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொன்னால் இறை வழிபாடு முக்கியமான ஜாதகம்ன்றது ஒரு வழிகாட்டி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஜாதகம் வந்து ஒரு வழிகாட்டி அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்க தான் ஜாதகம் அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது நல்லா இல்லைன்னு சொன்னால் அதுக்கு இன்னும் இறை வழிபாடு முறைப்படி இன்னும் இறை வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய இன்னல்கள் குறையும் நல்லா இருக்குது ஜாதகப்படி நல்லா இருக்குன்னா அப்போ இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பலன்கள் அதிகரிக்கும் இந்த ஆண்டு பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பொதுவான கருத்து அரசாங்கம் தண்டனைகள் அதிகரிக்கும் மழை நம்ம அதிகமாக பெய்யும் பயிர்கள்லாம் ரொம்ப அதிகமாக நாசம் ஏற்படும் எதிரிகள் தொழிலை அதிகமாக இருக்கும் கொடிய நோய்கள் இதெல்லாம் கொஞ்சம் உக்ரமாக இருக்கும் இந்த ஆண்டு ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் இந்த ஆண்டு எப்படி பிறக்குதுன்னு பார்ப்பாங்க இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது தங்கம் விலை கட்டுக்குள் இருக்கும் ரியல் எஸ்டேட் பூமி மனை ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு உக்கரமாக இருக்குது இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால நிலம் பூமி இதெல்லாம் ரியல் எஸ்டேட்லாம் அந்த பிஸ்னஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இல்லை லாபத்தை எதிர்பார்க்கலாம் இது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த அரசாங்க அரசாங்க தண்டனைகள் அதெல்லாம் ரொம்ப கெடுபிடி அதிகமாக இருக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அயல் நாட்டு சில தொண்டர்கள்லாம் நம்ம நாட்டுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இந்த ஆண்டு இது மாதிரி வந்து பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் இது நம்ம ஜாதகப்படி நம்ம ஒரு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்து தான் இந்த பலன்கள் சொல்ல முடியும் மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் மிதன ராசியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் ஒம்பதாம் இடத்துல சனி உங்களுக்கு அஸ்தம சனி முடிஞ்சு இப்போ பாகிஸ்தானத்தில் வந்திருக்கார் நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த காலகட்டங்கள் ரொம்ப விசேஷமானது ஒரு ரெண்டரை வருஷ காலங்கள் வந்து உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கிய வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம் பத்தாம் இடத்துல ராகுபகவானுக்கு பதினோராம் இடத்துல குரு இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒம்போதில் சனி பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு வீடு மனை வாங்கிற யோகம் கிடைக்கும் பொன் பொருள் சேர்க்கை நல்ல உத்தியோகம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இதெல்லாம் வந்து அற்புதமான நேரம் சொல்லலாம் பொண்ணான நேரம் சொல்லலாம் தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அது மாதிரி அற்புதமான கிரகங்களுடைய அமைப்பு வந்து மிதன ராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது எல்லா வகையிலும் குழந்தைங்க படிப்பு சின்ன வயசு பசங்களாக இருந்தால் படிப்பு நல்லாயிருக்கும் திருமணம் யோகம் குழந்த பாக்கியம் எல்லாம் அதாவது சொல்லிகிட்டே போகலாம் அற்புதமான நேரம்னு சொல்லலாம் இதே நாலாம் மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதத்துக்கு பிறகு குரு மட்டும் இடம் இடமாறுறாரு இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா விரியஸ்தானத்தில் வர்றார் இந்த விரியஸ்தானத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா சுப விரியங்கள்னு சொல்லுவாங்க பயப்பட வேண்டியதில்லை விரியஸ்தானத்தில் குரு வந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் ப உங்களுக்கு சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கார் அதனால் வந்து உங்களுக்கு சனி கொடுக்குற இடத்துல இருக்காது அந்த விரியங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விரியங்கள்னு சொல்லுவாங்க இடம் பூமி மனை வாங்குற யோகம் வரும் அதனால் கடன் சுமைகள் ஏற்படும் இருந்தாலும் எச்சரிக்கை தேவை எதுலேயும் கவனம் தேவை ஒரு முறைக்கு இருமுறை எது செஞ்சாலும் கவனத்தோடு ஒரு வாட்டி பார்த்து செய்கிறது நல்லது வாகன பயணங்கள் இரவு நேரத்தில் செல்வது தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் சில தேவையில்லாமல் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து மற்ற கிரகங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு குரு சாதகமாக இல்லாததுனால சுப கிரகம் குரு அதனால் வந்து எல்லாருமே எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு பெரிய தொண்டர்களெலாம் இருக்காது உங்களுக்கு வந்து முக்கியமாக சனி பகவான் ரொம்ப சாதகமாக இருக்கார் பன்னெண்டாம் இடத்தில் குரு விரியஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பார்வை உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது குரு பார்வை கோடி புண்ணியம் சொல்லுவோம் அது மாதிரி உங்களுக்கு ராசிக்கு எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள் புதன்பா அதிபதி பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமானால் சனிக்கிழம ஆனால் பகவானையும் தாயாரையும் தரிசனம் பண்ணுவாங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப அற்புதமான நேரமாகவே அமையும் முழுமையாகவும் அற்புதமான நேரமாக அமையும்